ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்குறது ஒரு எலாஸ்டிக் பேண்ட்டு எப்படி ஸ்டிச்சிங் செய்யலாம் அப்படின்னு தான். இதுக்கு முன்னாடியும் நான் எலாஸ்டிக் பேண்ட்டு எப்படி கட்டிங் செய்யலாம், எப்படி தைக்கலாம் அப்படின்னு வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த பேண்ட்டும் அதே மாதிரி ஒரு அளவில் தான் கட்டிங் செஞ்சுருக்கு. 28 இன்ச் இடுப்பு சுற்றளவுலேருந்து ஒரு 32 இன்ச் இடுப்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அளவில் பேண்ட்டு கட்டிங் செஞ்சதுன்னா சரியாக இருக்கும். இந்த பேண்ட்டை விட அதிகமாக லூஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதிகமாக வச்சு கட்டிங் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பேண்ட்டு எப்படி கட்டிங் செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோ முடிஞ்சு கடைசி பேஜில் ஸ்க்ரீனில் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து இந்த மெத்தடில் எப்படி பேண்ட்டு கட்டிங் செய்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி வெவ்வேறு மாதிரி எலாஸ்டிக் வச்சு தைக்கிறதும் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி செட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சும் தைச்சிக்கலாம். இந்த பேண்ட்டில் எலாஸ்டிக் வைக்கிற இடத்துக்கு மட்டும் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் ஓவர்லாக் போட்டு எலாஸ்டிக் வைக்கிற மாதிரி நான் தைச்சிருந்தேன். அது ஒரு சிந்தட்டிக் மெட்டீரியல். இது காட்டன் கிளாத் அப்படிங்கிறதுனால நீங்கள் இதிலேயே உள்ளேயே மடித்து எலாஸ்டிக் வச்சுக்கலாம். ஓவர்லாக் தேவையே இல்லை. ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அது ஒவ்வொரு கிளாத்துக்கு எப்படி செட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தைச்சிக்கலாம். இந்த மாதிரி காட்டன் பேண்ட்டுக்கு ஓவர்லாக் இல்லாமல் அப்படியே மடித்து தைச்சிக்கலாம். இந்த கிளாத்து எலாஸ்டிக் வைக்கிறதுக்கு உண்டான கிளாத்து 3.75 இன்ச்சு அகலம் இருக்குது. பேண்ட்டோட 4 பாகமும் மடித்து வச்சதுன்னா மேல் சைடு வச்சு பார்க்கும்போது எந்த அளவுக்கு துணி இருக்கோ அதே மாதிரி எலாஸ்டிக் வைக்கிற துணியும் நாலாக மடித்து வச்சு சரியாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். துணியோட லென்த்து கம்மியாக இருந்ததுன்னா ஜாயிண்ட் போட்டும் வச்சுக்கலாம். பேண்ட்டு கட் பண்ணும்போதே இந்த அளவுக்கு துணி எடுத்து வச்சிட்டோம்னா சரியாக இருக்கும். பேண்ட்டு தைச்சி முடிக்கல சைடில் ஜாயிண்ட் பண்ணாலும் இன்னும் கொஞ்சம் பேண்ட்டோட அகலம் குறைஞ்சிரும். இந்த கிளாத்து அதிகமாக தான் இருக்கும். இல்லை அப்படின்னாலும் பேண்ட்டெல்லாம் சைடில் ஜாயின் பண்ணிவிட்டு பேண்ட்டோட அளவுக்கு தகுந்த மாதிரி கூட கிளாத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா ஒரு எலாஸ்டிக் பேண்ட்டு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் உங்களுக்கு குழப்பமே இல்லாமல் எப்படி தைக்கலாம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த எலாஸ்டிக் 29 இன்ச் லென்த் இருக்குது. இது தையல் அடிக்கிறதுல ஒரு இன்ச்சு போயிடும், 28 இன்ச்சு இருக்கும். இதை இழுத்து பார்த்தோம்னா ஒரு 32 இன்ச்சு இடுப்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு போட்டுக்கலாம். 30 இன்ச்சு இடுப்பு இருக்குன்னா ஒரு 3 இன்ச்சு எலாஸ்டிக் நம்ம கம்மியாக கட் பண்ணிக்கலாம். அது நீங்கள் வாங்குகிற எலாஸ்டிக்கை பொறுத்து ஒவ்வொரு எலாஸ்டிக் கொஞ்சம் அதிகமாகவே இழுத்து கொடுக்கும். அந்த எலாஸ்டிக்கோட தன்மையை பொறுத்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
பேண்ட்டுக்கு பாக்கெட் வைக்கிறதுக்கு ரைட் சைடில் ஃப்ரண்ட் பீஸை எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு மாறாமல் இருக்கிறதுக்கு தான் உள் சைடு மார்க் செஞ்சுருக்கு. மார்க் செஞ்சதை கீழே போகிற மாதிரி வச்சுக்கலாம். நம்மளுக்கு பேண்ட்டுக்கு பாக்கெட் வைக்கிறதுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். 6.75 இன்ச் லென்த்து வச்சுக்கலாம். இந்த பேண்ட்டுக்கு நான் கிராஸ் பாக்கெட் வைக்கிறேன். ஒரு 1.25 இன்ச்சு மட்டும் வச்சுக்கலாம். இந்த பாக்கெட் வைக்கிற கிளாத்தை கீழ் சைடு வச்சுட்டு மேலே எக்ஸ்ட்ராவாக இன்னொரு கிளாத்து கிராஸாக வச்சுக்கலாம். மார்க் செஞ்சதுலேருந்து நான் எக்ஸ்ட்ராவாக வைக்கிற இந்த கிளாத்துக்கு எல்லாமே கரை பீஸ் வர மாதிரி வச்சுருக்கிறேன். நம்ம மடித்து தைக்க வேண்டியதில்லை. இந்த மார்க் செஞ்சதுலேருந்து மேல் சைடு மார்க் செஞ்சதுக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு தையல் அடித்து இது கட் பண்ணி எடுத்துகிட்டு பிசுரெல்லாம் உள் சைடு போகிற மாதிரி மடித்து தைச்சிக்கலாம். இன்னொரு சைடுக்கும் இதே மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது. கிராஸ் பாக்கெட்டு வைக்கும்போது அந்த சைடுமே ஒரு எக்ஸ்ட்ரா கிளாத்து வச்சிட்டோம்னா தான் பேண்ட்டு போட்டு கீழே கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இன்னொரு எக்ஸ்ட்ராவாக ஒரு கிளாத்து வச்சுருக்கிறோம். இந்த கிளாத் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வச்சுக்கலாம். இது வச்சிட்டோம்னா பேண்ட்டோட பாக்கெட்டு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இது தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே தைச்சிக்கலாம். பாக்கெட்டில் எக்ஸ்ட்ராவாக வச்ச கிளாத்தெல்லாம் வெளி சைடு வர மாதிரி வச்சுட்டு 1/4 இன்ச்சு அளவுக்கு சுற்றியும் ரவுண்டாக தையல் அடித்து பாக்கெட்டை அப்படியே திருப்பி எடுத்துக்கலாம். பிசுரெல்லாம் உள் சைடு போயிடும்.
பாக்கெட் வச்சு முடித்த பின்னாடி பேக் சைடு பீஸை வச்சு சைடில் ஜாயின் பண்ணிக்கலாம். பாட்டம் கீழே லூஸ் வைக்கிறது ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக தைக்கிறதுக்கு லூஸ் விட்டு கட் பண்ணியிருக்கு. அந்தளவுக்கு தையல் அடிச்சுட்டு வந்து மேலே முட்டிங்கால் வர இடத்துக்கு, அதாவது எலாஸ்டிக் வைக்கிற இடத்துலேருந்து கீழே அளவு எடுத்தோம்னா 18 இன்ச்சு ஒரு மார்க் செஞ்சிட்டோம்னா அங்கே வரும்போது மேலே வர வர கொஞ்சம் கிராஸ் பண்ணி ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு தையல் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி தைக்கும்போது காலுக்கு மேல் சைடு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக லூஸ் கிடைக்கும். பாக்கெட் ஜாயிண்ட் ஆகிற இடத்துக்கு நல்லா கட்டு கட்டி விட்டுடலாம். அப்போ தான் தையல் விட்டு போகாது. ரைட் சைடுக்கு தையல் அடித்த மாதிரியே இன்னொரு சைடு லெஃப்ட் சைடுக்கும் இதே மாதிரி தையல் அடிச்சுக்கலாம். அடுத்ததாக ஓவர்லாக்கும் போட்டுக்கலாம். பேக் சைடு பீஸை கீழே வச்சு ஃப்ரண்ட் பீஸை மேலே வச்சு அதே மாதிரி ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு தையல் அடிச்சுட்டு வந்து ஒரு 18 இன்ச்சு வந்ததையும் கீழே வரும்போது கிராஸ் பண்ணி பாட்டம் வர இடத்துக்கு ஒரு இன்ச்சு அளவுக்கு தையல் அடிச்சுக்கலாம். ஒவ்வொரு சைடும் 2 தையல் அடிச்சிட்டோம்னா தையல் விட்டு போகாது. ஓவர்லாக் போட்ட பின்னாடி பாட்டம் மடித்து தைக்கிறதுக்கு 3 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக துணி விட்டுருக்கு. இந்த மாதிரி 2 தடவை மடிச்சுக்கலாம், ஒவ்வொரு இன்ச்சு ஒவ்வொரு இன்ச்சு அளவுக்கு. முதல் மடித்ததை பெரிய தையல் வச்சு தையல் அடிச்சுட்டு இன்னொரு டைம் மடித்து தைக்கிறது சின்ன தையல் வச்சு தையல் அடிச்சுக்கலாம்.
18 இன்ச்சு வர்ற வரைக்கும் இந்த ஒரு இன்ச்சிலேயே அடிச்சுட்டு வந்து மேல் சைடு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கிராஸ் பண்ணி ஒரு அரை இன்ச்சில் கொண்டாந்து முடிச்சுக்கலாம். ரெண்டு காலுக்கும் இதே மாதிரி தையல் அடித்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். ஓவர்லாக் போட்ட பின்னாடி பாக்கெட் இருக்கிற ரைட் சைடு அப்படியே உள் சைடே வச்சுக்கலாம், திருப்பாமல். இன்னொரு லெஃப்ட் சைடு இந்த மாதிரி மேல் சைடு வர மாதிரி திருப்பிக்கலாம். அந்த பீஸை பாக்கெட் இருக்கிற ரைட் சைடு பீஸுக்குள்ளே வச்சு சென்டரில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது அரை இன்ச் அளவுக்கு தையல் அடிச்சுக்கலாம். இதுக்கு தையல் அடிச்சுட்டும் ஓவர்லாக் போட்டுக்கலாம். இந்த சென்டர் கரெக்டாக வருதா அப்படின்னு வச்சு பார்த்து தையல் அடிச்சுக்கலாம்.
பேண்ட்டில் கீழ் சைடு எல்லா வேலையுமே முடிஞ்சது. அடுத்ததாக எலாஸ்டிக் வைக்கிற கிளாத்தை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சது துணி கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா பேண்ட்டில் சைடெல்லாம் தையல் அடிக்கும்போது அதனோட அளவு குறைஞ்சிருச்சு. இப்போ ஒரு 2 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ராவாக விட்டுட்டு பேண்ட்டுக்கு உள் சைடு இந்த கிளாத்தை வச்சு அரை இன்ச்சு அளவுக்கு தையல் அடிச்சுக்கலாம். இது தையல் அடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது ஒரு 2 இன்ச்சு துணி அப்படியே விட்டுட்டு அதுக்கு பின்னாடி தையல் அடிச்சுக்கலாம். இந்த 2 இன்ச்சு துணி இருந்ததுன்னா தான் நாம் கடைசியாக இன்னொருக்க தையல் அடிக்கும்போது 2 கிளாத்தையும் வச்சு தையல் அடிக்கிறதுக்கு தேவையான அளவு விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். தையல் அடிச்சுட்டு வரும்போதே ஒரு 2 இன்ச்சுக்கு முன்னாடி நிறுத்திக்கலாம். ஆரம்பிக்கும் போது 2 இன்ச்சு துணி விட்டுருந்தோம். இந்த துணியும் அதையும் வச்சு பார்த்து ஒவ்வொரு கிளாத்துலேயும் ஒரு அரை இன்ச்சு இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரே கிளாத்தில் ஒரு இன்ச்சு இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக வச்சுட்டு அதிகமாக இருக்கிற துணியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இன்ச்சு இருக்கிறதுக்கு 2 கிளாத்தையும் வச்சு ஒரு அரை இன்ச்சுக்கு தையல் அடிச்சிட்டோம்னா கீழே இருக்கிற பேண்ட்டு கிளாத் அளவுக்கு இதுவும் சரியான அளவுக்கு வந்துடும். அதுக்கு பின்னாடி இந்த 2 கிளாத்தையும் பேண்ட்டு கிளாத்தோட அட்டாச் பண்ணி தையல் அடிச்சுக்கலாம். இதில் ஒரு தையல் அடிச்சுட்டு இன்னும் துணி அதிகமாக இருந்தால் கூட ரெண்டாவதாக தையல் அடிக்கிறத ஒரு பாயிண்ட்டு தள்ளி அடிச்சுக்கலாம். இந்த 2 கிளாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். திரும்பவும் முதல்ல அடித்த தையலிருந்து ஆரம்பித்து இந்த சைடு கொண்டாந்து முடிச்சுக்கலாம். அது லைட்டாக சுருக்கம் வருது, அது ஒன்றும் தெரிவிக்காது எலாஸ்டிக் வைக்கும்போது. தையல் அடித்ததுக்கும் சுற்றியும் இந்த மாதிரி நல்லா கீறி விட்டுக்கலாம். இதில் மடிப்பு இருந்ததுன்னா நம்ம எலாஸ்டிக் வச்சு தையல் அடிக்கும்போதும் அந்த மடிப்பில் தையல் விழுந்து ஒரு சைடு கொஞ்சம் அதிகமாக போயிடும். அதனால் இந்த மாதிரி நேரு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தையல் அடிக்கிறது சிந்தட்டிக் மெட்டீரியல் பாலிஸ்டில் இந்த மாதிரி வச்சு தையல் அடிக்க முடியாது. கிளாத்து கொஞ்சம் கிராஸாக வரும். அதனால அந்த மாதிரி மெட்டீரியலுக்கு நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் ஓவர்லாக் போடுற மாதிரி தையல் அடிச்சிருப்பேன். நீங்கள் அந்த மாதிரி தைச்சிக்குங்க. இந்த மாதிரி தைக்கிறது அதில் கொஞ்சம் நீட்டாக வராது, கிளாத்து கொஞ்சம் ஒரு சைடாக இழுத்துட்டே போயிடும். அதனால் இந்த மாதிரி காட்டன் மெட்டீரியலுக்கு மட்டும் இந்த மாதிரி தையல் அடிச்சுக்கலாம்.
எலாஸ்டிக்கை விட ஒரு 1/4 இன்ச்சு அல்லது ஒரு பாயிண்ட்டுனாலும் துணி அதிகமாக இருக்கிற மாதிரி மேல் சைடு தையல் அடிச்சுக்கலாம். இதை அப்படியே மடித்து தையல் அடிக்க முடியாது. மேலே இருக்கிற கிளாத்து சிங்கிள் கிளாத்தாக இருக்கிறதுனால கடைசியாக முடியும் போதும் துணி கொஞ்சம் அதிகமாக வந்துடும். அதனால் இந்த மாதிரி வச்சு பார்த்து பெரிய தையல் வச்சு தையல் அடித்து மடித்து தைச்சிட்டு எலாஸ்டிக்கை உள் சைடு வச்சுக்கலாம். இப்போ முதல் அடித்த தையல் மேலேயே திரும்பவும் மடித்து ஒரு தையல் அடிச்சுக்கலாம். இப்போ தையல் அடிக்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஒரு அரை இன்ச்சு தையல் அடிச்சுட்டு நாம் திரும்பவும் மடித்து தைக்கும் போதே மேலே இருக்கிற கிளாத்து ஒரு 1/4 இன்ச்சு அதிகமாக வருது. அது வரும்போதே ஒரு 10 இன்ச்சுக்கு முன்னாடியே எந்த அளவுக்கு துணி இருக்குதுன்னு வச்சு பார்த்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு ஃப்ளீட் அல்லது 2 ஃப்ளீட் வச்சு விட்டுடலாம். ஒரு 3 இன்ச்சு இந்த மாதிரி கேப் விட்டுடலாம். எலாஸ்டிக்கை உள் சைடு வச்சு எலாஸ்டிக்கை ஜாயின் பண்ண பின்னாடி இந்த ஓப்பனை மட்டும் திரும்பவும் தையல் அடித்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான். ஒரே ஒரு ஃப்ளீட்டு மட்டும் நான் வச்சுருக்கிறேன், எக்ஸ்ட்ராவாக கிளாத் இருந்ததுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சு மடித்து தைக்காமல் அப்படியே வச்சு தையல் அடிச்சிருந்தோம்னா இந்த ஃப்ளீட்டு வர்றது இன்னும் அதிகமாகவே வந்திருக்கும். நாம் அதை சரி பண்ண முடியாது. அதனால தான் ஒரு தையல் அடிச்சுட்டு திரும்பவும் நான் மடித்து தைச்சிட்டேன். 29 இன்ச்சு எலாஸ்டிக் இருக்குது. இது தையல் அடிக்கிறதுல ஒரு 3/4 இன்ச்சு குறைஞ்சிரும் ஜாயின் பண்ணும்போதும். 28 இன்ச்சு எலாஸ்டிக் வைக்கும்போது ஒரு 32 இன்ச் அந்தளவுக்கு எலாஸ்டிக் இழுத்து கொடுக்கும். 30 இன்ச்சு இடுப்புலேருந்து 32 இன்ச்சு இடுப்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு இது சரியான அளவில் இருக்கும். எலாஸ்டிக்கில் இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் தையல் அடிச்சுட்டு ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரில் உள்ளே வச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி தான் எடுத்துக்குவேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பொருள் இருந்ததுன்னா அதில் வச்சு கூட எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எலாஸ்டிக் கொஞ்சம் தள்ளி விட்டுட்டோம்னா நாம் இழுக்கும் போதே அது நல்லா வந்துடும். இந்த கிளாத்தில் எலாஸ்டிக்கோட ஒரு பாயிண்ட்டு அல்லது 1/4 இன்ச்சுனாலும் துணி இருந்ததுன்னா தான் நாம் இழுக்கும்போது நல்லா வரும். அதுக்குன்னு ஒரு அரை இன்ச்சு வைக்கக்கூடாது, ஃபினிஷிங் நீட்டாக வராது. ஒவ்வொரு சைடு கிளாத் அதிகமாக இருக்கும். ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ராவாக இருந்ததுன்னா போதும். 1.25 இன்ச்சு எலாஸ்டிக் வைக்கிற அப்படின்னா ஒரு 1.5 இன்ச்சு கிளாத்து மடித்து தைக்கிறது இருந்ததுனாவே போதும். இப்போ இந்த எலாஸ்டிக்கை ஒரு எலாஸ்டிக் மேலே இன்னொரு எலாஸ்டிக் கரெக்டாக வச்சு நல்லா கட்டு கட்டி விட்டுடலாம், தையல் விட்டு போகாமல்.
தையல் நல்லா அடித்தாச்சு. அடுத்ததான் இதை அப்படியே உள்ளே வச்சு இழுத்து விட்டுறலாம். எல்லா சைடும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி கிளாத்து நல்லா எடுத்து விட்டுறலாம். திரும்பவும் அந்த ஓப்பன் இருக்கிற பகுதிக்கு மட்டும் பின்னாடி நல்லா கை கொடுத்து ஓரத்துலேயே தையல் அடித்து விட்டுறலாம். இவ்வளோ தான் உள் சைடு எலாஸ்டிக் வைக்கிறது. நாம் இதை இப்படியே கூட விட்டுறலாம். ஆனால் மேலே கொஞ்சமாக பெரிய தையல் வச்சு சென்டரில் ஒரு தையல் அடித்து விட்டுறலாம். 33 இன்ச்சு இடுப்பளவுக்கு சரியான அளவில் இருக்குது. இழுத்து பார்த்ததுன்னா ஒவ்வொரு ஜாயிண்ட் வர இடத்துக்கும் நல்லா கை வச்சு பின்னாடியும் கை கொடுத்து இழுத்து அடிச்சிட்டோம்னா தையல் நீட்டாக வரும். அப்படியே தையல் அடித்தோம்னா ஊசி உடஞ்சி போயிடும். அதனால் பின்னாடி கை கொடுத்து நல்லா அடிக்கணும். இந்த சைடும் நல்லா இழுத்து பிடிச்சிக்கணும். நிறுத்தும் போது ஊசியில் குத்தி அதுக்கு பின்னாடி தான் நிறுத்தணும். எலாஸ்டிக் வைக்கிறது இவ்வளோ தான், ரொம்ப ஈஸி தான். நீங்கள் தைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா பழக்கத்துக்கு வந்துடும். பேண்ட்டும் நீட்டாக ஃபினிஷிங் வந்துருச்சு. வீடியோவுக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பேண்ட்டு எப்படி கட்டிங் செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோ முடியும் போது கடைசி பேஜில் ஸ்க்ரீனில் வரும். எலாஸ்டிக் பேண்ட் கட்டிங் வீடியோ ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குது. நீங்கள் அதில் பார்த்தும் எலாஸ்டிக் பேண்ட்டு எப்படி கட்டிங் செய்கிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.